வணக்கம் ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். சிறந்த குடியரசு துணைத் தலைவராக திரு சி பி ராதாகிருஷ்ணன் செயல்படுவார் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்த வகை செய்யும் மசோதா இன்று மக்களவையில் நிறைவேறியது. தமிழகத்தில் கடந்த நான்கரை ஆண்டுகளில் அறுபத்து நான்காயிரம் புதிய தொழில் முனைவோர்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. ஆப்கானிஸ்தானில் நேரிட்ட சாலை விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை எழுபத்து ஒன்பதாக அதிகரித்துள்ளது. ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். சிறந்த குடியரசு துணைத் தலைவராக திரு சி பி ராதாகிருஷ்ணன் செயல்படுவார் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், திரு சி பி ராதாகிருஷ்ணன் வேட்புமனு தாக்கல் செய்த புகைப்படத்தையும் பகிர்ந்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியும் திரு சி பி ராதாகிருஷ்ணன் சிறப்பாக செயல்படுவார் என்ற நம்பிக்கை கொண்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் வளர்ச்சிக்கு மேலும் ஊக்கமளிக்கும் வகையில் அவரது செயல்பாடு இருக்கும் என்று திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்த வகை செய்யும் சட்ட மசோதா மக்களவையில் நிறைவேறியது. முன்னதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இந்த மசோதாவை தாக்கல் செய்து பேசினார். ஆன்லைன் விளையாட்டுகளுக்கான ஆணையம் ஒன்றை ஏற்படுத்த இதில் வகை செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். பணம் வைத்து விளையாடுவதற்கு தடை விதிப்பதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றிருப்பதாக அவர் கூறினார். இதனை மீறுபவர்களுக்கு மூன்றாண்டு சிறை தண்டனை மற்றும் ஒரு கோடி ரூபாய் வரை அபராதமும் அல்லது இவ்விரண்டையும் சேர்த்து விதிக்க வகை செய்யப்பட்டுள்ளதாக திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டபோது எதிர்க்கட்சிகள் பீகாரில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்திற்கு எதிராக கோஷமிட்டனர். அப்போது பேசிய மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா இந்த மசோதா முக்கியமானது என்று குறிப்பிட்டார். நிதி இழப்புகள் மற்றும் தற்கொலைகளை தடுப்பதற்கு ஏதுவாக கொண்டுவரப்பட்டுள்ள இந்த மசோதா மீதான விவாதத்தில் எதிர்க்கட்சிகள் பங்கேற்க வேண்டும் என்று அவர் கூறினார். இந்த மசோதாவை கொண்டுவர வேண்டும் என்று பல்வேறு உறுப்பினர்கள் வலியுறுத்தியதையும் திரு ஓம் பிர்லா சுட்டிக்காட்டினார். கூட்டுறவுத்துறையின் வளர்ச்சிக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இன்று மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்துள்ள அவர், நாடு முழுவதும் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கங்கள் செயல்பட்டு வருவதாக கூறினார். இதன் சேவைகள் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட கிராம பஞ்சாயத்துகளுக்கு சென்றடைவதாக அவர் தெரிவித்தார். எஞ்சியுள்ள கிராமங்களுக்கும் இதன் சேவை சென்றடைய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக திரு அமித் ஷா கூறினார். அஸ்ஸாமில் இந்திய நிர்வாகவியல் மையத்தை ஏற்படுத்த வகை செய்யும் சட்டத்திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேறியது. மக்களவையில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட இந்த மசோதாவுக்கு மாநிலங்களவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இதன்படி இந்த மையம் கவுஹாத்தியில் ஏற்படுத்த உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
டிஜிட்டல் பணப்பரிவர்த்தனையில் இந்தியா தொடர்ந்து சாதனை படைத்து வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா, இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு லட்சம் கோடி ரூபாயாக இருந்த டிஜிட்டல் பண பரிவர்த்தனை கடந்த நிதியாண்டில் மூன்றாயிரத்து ஐநூற்று ஒன்பது லட்சம் கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தொலைநோக்கு பார்வையுடன் செயல்படுத்திய டிஜிட்டல் இந்தியா இயக்கமே இதற்கு காரணம் என்றும் திரு நட்டா கூறியுள்ளார். சத்தீஸ்கரில் இருபத்தொன்பது நக்சலைட்டுகள் இன்று சரணடைந்தனர். தண்டேவாடா மாவட்டத்தில் இருபத்தி ஒரு பேரும், நாராயண்பூர் மாவட்டத்தில் எட்டு பேரும் பாதுகாப்பு படையினர் முன்பு சரணடைந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சரணடைந்த நக்சலைட்டுகளில் பத்து பேர் பெண்கள் என்றும் அவர் மேலும் கூறுகிறார். இவர்களுக்கு ஐம்பத்து ஐந்து லட்சம் ரூபாய் பரிசுத் தொகை அறிவிக்கப்பட்டிருந்ததாகவும் அம்மாவட்ட காவல்துறை தெரிவித்துள்ளது. சரணடைந்தவர்களுக்கு மறுவாழ்வு நிவாரணமாக தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
ஆப்கானிஸ்தானில் நேரிட்ட சாலை விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை எழுபத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. ஹெராட் மாகாணத்திற்குட்பட்ட பகுதியில் பேருந்து, இருசக்கர வாகனம் மற்றும் சிறிய லாரி ஒன்றன் பின் ஒன்று மோதியதில் இந்த விபத்து நேரிட்டதாக அந்நாட்டு காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த விபத்தினால் பேருந்து தீப்பிடித்து எரிந்ததன் காரணமாக உயிரிழந்தோரை அடையாளம் காணும் பணியில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக காவல்துறை கூறியுள்ளது. பெருவுக்கு மனிதாபிமான அடிப்படையில் முப்பத்தி இரண்டு டன் நிவாரணப் பொருட்களை இந்தியா அனுப்பியுள்ளது. பெருவில் நீர்ச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வெளியுறவுத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கின்றது. இயற்கை உர பயன்பாட்டிற்கு ஊக்கமளிக்கும் வகையில் பிரதமரின் பிரணம் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மண் வளத்தை மேம்படுத்தி சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைத்து வேளாண் உற்பத்தியை அதிகரிக்கும் நோக்கிலான இந்த திட்டம் குறித்து நாடு முழுவதும் விவசாயிகளிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தமிழகத்தின் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள கனகம்மாச்சத்திரம் அருகே விவசாயிகளுக்கான கருத்தரங்கம் இன்று நடைபெற்றது. இந்த திட்டம் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது என்று இதில் பங்கேற்ற விவசாயிகள் தெரிவித்தனர்.
என் பேர் மணி. நான் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது ஏக்கரா நிலம் வச்சுட்டுருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் வேர்க்கடலை நெல் போடுவேன். நான் அந்த ஆர்கானிக் உரம் வந்து நான் ஒரு இருபது இருபத்தஞ்சி மூட்டை எடுத்துன்னு போய் போட்ட பேர் கதிர் நல்லா வாங்குது. அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போது மகசூலும் ஓரளவுக்கு இப்போது நல்ல திருப்திகரமாக இருக்குது எனக்கு. இந்த திட்டத்தை அறிவித்த மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கு மிக்க நன்றி.
என் பேர் திருநாவுக்கரசு.
அது வந்து பழையப்பணப்பாக்கம் கிராமத்தில் நாற்பது ஆண்டு காலமாக பயிர் வைக்கிறோம். ஆர்கானிக்ஸ் உரம் வந்த பிறகு அதை பயன்படுத்தி மண் வளம் மாறாமல் நல்லா விளைச்சல் கொடுக்குது. நல்லா சந்தோஷமாக இருக்கிறோம். நம்ம பிரதம மந்திரிக்கு தான் நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம்.
என்னோடய பேர் தினேஷ்குமார். நான் பிஎம் கிசான் இந்த இதுலேருந்து விஜய் இயற்கை உரத்தை ஒரு ஒன்றரை வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது போடுறதால இது ஈல்டும் ஒரு நாலு மூட்டை அஞ்சு மூட்டை எக்ஸ்ட்ராவாக வருது எனக்கு. இதனால் ரொம்ப ப்ராப்பர்ட்டி கிடைக்குது. பிஎம்முக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழகத்தில் கடந்த நான்கரை ஆண்டுகளில் அறுபத்து நான்காயிரம் புதிய தொழில் முனைவோர்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாக சிறு குறு தொழில்துறை அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் கூறியுள்ளார். இன்று சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இவர்களுக்கு ஐந்தாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு கடன் உதவி வழங்கப்பட்டு இருப்பதாக தெரிவித்தார். இதில் இரண்டாயிரத்து ஐம்பத்து ஏழு கோடி ரூபாய் மானியமாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். ஜம்மு காஷ்மீரில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து முதலமைச்சர் திரு உமர் அப்துல்லா அதிகாரிகளுடன் இன்று ஆய்வு மேற்கொண்டார். ஸ்ரீநகரில் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் சரக்கு மற்றும் சேவை வரி குறித்த விவரங்களையும் முதலமைச்சர் கேட்டறிந்தார். நிதித்துறை முதன்மைச் செயலர் நிதி நிலைமை குறித்து இக்கூட்டத்தில் விரிவாக எடுத்துரைத்தார். ஜப்பானுடனான உறவை மேலும் வலுப்படுத்த விரும்புவதாக தென்கொரிய பிரதமர் திரு கிம் மின் சியோக் கூறியுள்ளார். இன்று சியோலில் தம்மை சந்தித்த ஜப்பான் பிரதிநிதிகள் இடையே அவர் இதனை தெரிவித்தார். இந்த குழுவினர் கொரியா ஜப்பான் அமைப்பு கூட்டத்தில் பங்கேற்பதற்காக சியோல் வந்திருப்பதாகவும் திரு கிம் மின் சியோக் கூறினார். கொரியாவுடனான நல்லுறவு தொடர்ந்து வலுவடைந்து வருவதாக ஜப்பான் குழுவினர் தெரிவித்தனர். ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹர்மன்பிரீத் சிங் தலைமையிலான இந்த அணியில் இருபது பேர் இடம்பெற்றுள்ளனர். இப்போட்டி பீகாரில் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி ஏழாம் தேதி வரை நடைபெறுகிறது. இருபது வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சுமித் மாலிக் வெள்ளிப் பதக்கம் வென்றார். பல்கேரியாவின் சமோகோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். மகளிர் ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவில் டப்சியாவும் அறுபத்தி எட்டு கிலோ எடைப்பிரிவில் சிருஷ்டியும் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர். மகளிர் எழுபத்தாறு கிலோ எடைப்பிரிவில் பிரியாவும் ஐம்பத்தி ஐந்து கிலோ எடைப்பிரிவில் ரீனாவும் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். ஆசிய துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று இரண்டு தங்கம் ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. கஜகஸ்தானில் சியம்கென்ட் நகரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் சீனியர் பிரிவில் அவன்ஜீத் சிங் நருகா தங்கப்பதக்கம் வென்றார். ஜூனியர் பத்து மீட்டர் பிரிவில் வன்சிகா சௌத்ரி, ஜோனதன் கவின் ஆண்டனி இணை தங்கப்பதக்கம் வென்றது. கலப்பு குழு பிரிவில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. இப்போட்டியில் இந்தியா இதுவரை எட்டு தங்கம், ஐந்து வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சிறந்த குடியரசு துணைத் தலைவராக திரு சி பி ராதாகிருஷ்ணன் செயல்படுவார் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்த வகை செய்யும் மசோதா இன்று மக்களவையில் நிறைவேறியது.
தமிழகத்தில் கடந்த நான்கரை ஆண்டுகளில் அறுபத்து நான்காயிரம் புதிய தொழில் முனைவோர்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. ஆப்கானிஸ்தானில் நேரிட்ட சாலை விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை எழுபத்து ஒன்பதாக அதிகரித்துள்ளது. ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.